அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. மிஃப்தாஹுல் அரபியா கிதாபினுடைய அல் ஜுசு உஸ்ஸானி இரண்டாவது பாகத்தை தான் நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். இந்த இரண்டாம் பாகத்தினுடைய 24ஆம் நாள் பாடத்திலே அமர்ந்திருக்கிறோம். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த பாடங்கள் தொடர்ந்து நடைபெறுவதற்கு அல்லாஹ் தௌஃபீக் செய்வானாக. நம்முடைய ஜாமியா ரகீப் எஜுகேஷனல் ட்ரஸ்டின் மூலமாக பல்வேறு விதமான தீன் சம்பந்தமான துனியா சம்பந்தமான சேவைகளை நாம் ஆற்றி வருகிறோம். இந்த சேவைகள் எவ்வித தொய்வின்றி சிறப்பான முறையில் தொடர்ந்து நடைபெறுவதற்காக அனைவரும் துஆ செய்யுங்கள். இன்னும் ஆதரவு தாருங்கள். நன்மையான காரியங்களில் அனைவரும் ஒன்று சேருவோம், ஒந்திக் கொள்வோம். நாம் ஆற்றுகிற இந்த சேவைக்கு பொருளாதார பங்களிப்பு செலுத்த நாடுபவர்கள் இங்கே நம்முடைய அக்கௌண்ட் டீட்டெயில்ஸ் வழங்கப்பட்டுள்ளது. அதே போன்று QR கோடும் இங்கே வழங்கப்பட்டுள்ளது. இதன் மூலம் தங்களுடைய பொருளாதார பங்களிப்பை செலுத்திக் கொள்ளலாம். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நம்மை நன்மையான காரியங்களில் ஒன்று சேர்ப்பானாக. ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். 24வது நாள் பாடமான இன்றைய பாடத்திலே நாம் மிஃப்தாஹுல் அரபியா கிதாபினுடைய இரண்டாம் பாகத்தினுடைய அத்தர்சுல் ஹாதி அஷர 11வது பாடத்தை தான் பார்க்க இருக்கிறோம். இந்த 11வது பாடம் என்பது மஃஊலுகளை நமக்கு விளக்கி தரக்கூடிய பாடமாக இருக்கிறது. இந்த 11வது பாடத்திலே மஃஊலுகள் எத்தனை வகை, அதனுடைய சட்டங்கள் என்ன என்பது சம்பந்தமான பாடங்களை இன்ஷா அல்லாஹ் நாம் பார்க்க இருக்கிறோம். வாருங்கள், கிதாபிற்குள்ளால் செல்லலாம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அத்தர்சுல் ஹாதி அஷர 11வது பாடம் என்பதை தான் நாம் இன்று பார்க்க இருக்கிறோம். பாருங்க, முதல் வார்த்தையே ஷரிப ஹாலிதுன் அஷாய, ஷய அல்ல ஷாய, இந்த ஹம்சா அல்ல ஷாய. ஷரிப ஹாலிதுன், ஹாலிது குடித்தான், அருந்தினான். அஷாய, ஷாய்னா ஷா, சாயா, நம்ம தேநீர் அப்படின்னு தமிழ்ல சொல்லுவோம். பட் டீ நம்ம இங்கிலீஷ்ல சொல்லுவோம். அந்த வார்த்தை தான் ஷாய். அப்ப ஹாலிது தேநீரை அருந்தினான் என்ற வார்த்தை. இதற்குண்டான தர்கீபு ஷரிப என்பது ஃபிஇல் மாதி, ஹாலித் என்பது ஃபாயில், அஷாய என்பது மஃஊல். அப்ப மஃஊல் அப்படின்னு வந்ததுனால நாம எத்தனை மஃஊலுகள் நஹவினுடைய புழக்கத்துல இருக்குது, அந்த மஃஊலுகளுக்கான அர்த்தம் என்ன என்பதை குறித்த ஒரு சுருக்கமான ஒரு செய்தியை நாம இன்ஷா அல்லாஹ் பார்ப்போம். இங்க பாருங்க, இங்கதான் சொல்லுவாங்க மஃஊலுகள், அல் மஃபாஇலுல் ஹம்சா அப்படின்னு தான் பேரே சொல்லுவாங்க. 5 மஃஊலுகள். அப்ப மொத்த மஃஊலுகள் நஹவினுடைய புழக்கத்தில் உள்ளது 5 மஃஊலுகள். முதலாவது நாம மஃஊலு ஃபீஹி அப்படின்னு இருப்போம். மஃஊலு மஅஹு, மஃஊலு பிஹி, மஃஊலு முத்லக், மஃஊலு லி அஜலிஹி, மஃஊலு லஹுன்னு இதை சொல்லுவாங்க. இப்படி 5 விதமான மஃஊலுகள் இருக்கு. இந்த ஐந்திற்கும் உரிய ஒரு சிறிய அர்த்தத்தை நாம பார்த்துக்குவோம். மஃஊலு ஃபீஹினா என்னதுன்னா, ஃபீங்கிற அர்த்தம் அந்த மஃஊல்ல இருக்கும், அவ்வளவுதான். சரி, அடுத்து நாம ஒவ்வொன்றுக்கும் உதாரணம் சொல்லும் பொழுது இதனுடைய முழு விளக்கம் நமக்கு தெரிய வரக்கூடியதா இருக்கும். இப்போதைக்கு சுருக்கமான முறையில மஃஊலு ஃபீஹினா என்னது, அந்த மஃஊலில் ஃபீ என்னும் அர்த்தம் உள்ள இருக்கும். மஃஊல் மஅஹுனா அந்த மஃஊலில் மஃஊல் மஅ என்னும் அர்த்தம் உள்ள இருக்கும். மஃஊலு பிஹினா நம்ம முன்னாடியே சொல்லியிருக்கிறோம், யாரை எதை அப்படிங்கிற கேள்விகளுக்கு பதிலாக வரக்கூடிய மஃஊலு தான் மஃஊலு பிஹி. இதை நஹபினுடைய இஸ்திலாகல மஃஊல்னு சொல்லுவாங்க. மஃஊல்னு சொன்னாலே மஃஊல் பிஹி தான் என்பதை நாம விளங்கிக்கணும். நான்காவது மஃஊல் என்னது, மஃஊல் முத்லக்குன்னு சொல்லுவாங்க. இது வந்து எப்படி வரும்னா, தஅக்கீதுக்கு வரக்கூடிய, உறுதிப்படுத்துவதற்காக வரக்கூடிய மஃஊல் இது. அதாவது ஒரு ஃபிஇல் வந்திருக்கும், அந்த ஃபிஇலுடைய மஸ்தர் மஃஊலா வரும், அல்லது அந்த ஃபிஇலுடைய அர்த்தம் கொண்ட இன்னொரு ஃபிஇலுடைய மஸ்தரு அங்க மஃஊலா வரும். இப்படி வரும்பொழுது இதுக்கு மஃஊல் முத்லக்குன்னு சொல்லுவாங்க. உதாரணம் வரும்போது நமக்கு தெரியும், தஅக்கீதுக்காக இது சொல்லுவாங்க. மஃஊலு லி அஜலிஹி, மஃஊலு லஹுன்னு சொல்லுவாங்க இத. இந்த மஃஊல் லஹு என்பது இங்க லாமுடைய அர்த்தம் மறைஞ்சிருக்கும், இதற்காக அதற்காக அப்படின்னு அர்த்தங்கள் மறைஞ்சிருக்கும். இப்படி 5 விதமான மஃஊலுகள் நஹபினுடைய இஸ்திலாகல இருக்கு என்பதை நாம விளங்கிக்கணும். இங்க ஒரு சின்ன ஒரு சட்டத்தையும் சொல்லி தராங்க. அல் மஃபாயிலுல் ஹம்சத்து துன்சபு, 5 மஃஊலுகளுமே நஸ்பு செய்யப்படும். 5 மஃஊலுகளுமே நஸ்பு. ஏன்னா மஃஊலுகளுடைய அஸ்லே நஸ்பு தான். ஆனா பிஸ்திஸ்னாயில் மஃஊலி ஃபீஹின்னு சொல்றாங்க. இந்த மஃஊலு ஃபீஹி என்பது மட்டும் கொஞ்சம் விதிவிலக்கு. வஹுவல் லர்ஃபு, இந்த கூட்டத்திலேயே மஃஊலு ஃபீஹி லர்ஃபினுடைய மஃஊல், அது தர்ஃபாக வரக்கூடிய மஃஊலு. அப்போ ஃபமின்ஹுமா யுன்சபு வமின்ஹுமா யுப்னா. அப்போ அந்த மஃஊலு ஃபீஹி அது நஸ்பு செய்யப்படக்கூடியதும் இருக்கும், அதே மாதிரி அது மப்னியாக வரக்கூடியதும் இருக்கும். அது மட்டும் கொஞ்சம் விதிவிலக்கு. மீதி உண்டான எல்லா மஃஊலுகளுமே நஸ்பு செய்யப்படக்கூடியதுதான் அப்படின்னு ஒரு சட்டத்தையும் சொல்லி தராங்க. இப்போ ஒவ்வொரு மஃஊலுகளுக்கும் நாம ஒவ்வொரு உதாரணங்களை பார்ப்போம். அப்ப நமக்கு மஃஊலுகள் விளங்கக்கூடியதா இருக்கும். முதலாவது பாருங்க, மஃஊலு பிஹிக்கு உதாரணம் சொல்றாங்க. ஹஃபில தாலிபு மாணவன் மனனம் செய்தான், அல் கசீதத்த ஒரு கசீதாவை, ஒரு கவிதையை அப்படின்னு அர்த்தம். அப்போ மாணவன் மனனம் செய்தான், எதை மனனம் செய்தான் அப்படிங்கிற கேள்விக்கு பதில் தான் அல் கசீதத்த. அப்ப அல் கசீதத்தை என்பது என்ன? மஃபூலு பிஹி. அப்ப மஃபூலு பிஹினா யாரை, எதை என்னும் கேள்விகளுக்கு பதிலாக வரக்கூடியதுதான் மஃபூலு பிஹி என்பதை நாம சுருக்கமாக விளங்கிக்கணும். அதே போன்ற மஃபூலு மஅஹு என்னது? அங்க மஅவுடைய அர்த்தம் மறைந்திருக்கும். பாருங்க, கதபத் தரிச, கதபுத்து தரிச, பாடத்தை நான் எழுதினேன், வல் மிஸ்பாஹ விளக்கோடு. இப்ப விளக்கு வச்சு நான் என்ன எழுதினேன்? பாடத்தை எழுதினேன்னு சொல்ல வராங்க. அப்ப விளக்கோடு நான் பாடத்தை எழுதினேன்னா இங்க வந்து அந்த விளக்கு என்னும் வார்த்தைக்கு முன்னாடி மஅ என்னும் அர்த்தம் உள்ள இருக்கு. இந்த வாவை கூட மஐயத்துடைய வாவுன்னு சொல்லுவாங்க. அப்ப விளக்கோடு நான் எதை? பாடத்தை எழுதினேன். அப்ப உடன் அப்படிங்கிற அர்த்தம் இங்க இந்த மஃபூலுகளுக்கு முந்தி வர்றதுனால இந்த மஃபூலை நாம மஃபூலு மஅஹுன்னு சொல்லுவோம். மஃபூலு ஃபீஹின்னு என்னது? ஃபீங்கிற அர்த்தம் மறைஞ்சிருக்கும். பாருங்க, கத்தபுத்து தரிச பாடத்தை நான் எழுதினேன், மசா மாலை வேளையிலே. மசா என்னது? மாலை வேளையிலே. இந்த ஜமீலி என்னுடைய வகுப்பு தோழனிடத்தில். அப்ப மசா தான் மஃபூலு ஃபீஹி. இங்க தனித்தனியா போட்டிருப்பாங்க. இந்த உதாரணத்துல எது மஃபூலு பிஹி, இந்த உதாரணத்துல எது மஃபூலு மஅஹு, இந்த உதாரணத்துல எது மஃபூலு ஃபீஹி என்பதையெல்லாம் தெளிவா போட்டிருப்பாங்க. அப்ப பாருங்க, மசா ஏன் மாலை வேளையிலே அப்படின்னு நாம அதை சொல்லிடுவோம். அடுத்து பாருங்க, அல் மஃபூலு லி அஜலிஹி, மஃபூலு லஹு நம்ம சொல்லுவோம். பாருங்க, தஹபுத்து இலல் மத்ரசத்தி, மதரசாவின் பக்கமாக நான் சென்றேன், ஹுப்பன் லில் இல்மி, இல்மினுடைய நேசத்திற்காக. அப்ப கல்வியை நான் நேசித்ததற்காக. அப்ப இதற்காக அதற்காகங்கிற அந்த லாமுடைய அர்த்தம் வரும். வரும் பொழுது அது மஃபூலு லஹுவாக, மஃபூலு லி அஜலிஹின்னு சொல்லுவாங்க அது. அப்ப ஹுப்பன் என்பதுதான் இங்க மஃபூலு லஹு, மஃபூல் லி அஜலிஹி. மஃபூல் முத்தலக்குன்னா என்னது? நாம சொல்லியிருக்கிற ஒரு ஃபிஅலுடைய மஸ்தரே மஃபூலா வரும். ஹஃபில்துல் கசீதத்தை, அந்த கசீதாவை, அந்த கவிதையை நான் மனனம் செய்தேன், ஹிஃப்லன் மனனம் செய்யுதலாக. அப்ப ஹஃபில்து உடைய மஸ்தர் தான் ஹிஃப்லு, அதுவே மஃபூலா வந்தா மஃபூல் முத்லக்னு சொல்லுவோம். இன்னும் சில நேரங்கள் எப்படி வரும்னா, ஒரு ஃபிஅலுடைய மஸ்தரே வராது, அந்த ஃபிஅலுக்கு என்ன அர்த்தம் இருக்குமோ அந்த அர்த்தம் கொண்ட வேற ஒரு ஃபிஅலுடைய மஸ்தர் மஃபூலா வரும். உதாரணமா கஅத்து ஜுலூசன், கஅத்து எனும் வார்த்தையுடைய ஃபிஅலுடைய மஸ்தர் அல்ல ஜுலூஸ் என்பது. ஆனால் கஅத்து என்ன அர்த்தத்திற்கு வருமோ அதுதான் ஜலஸ்து, அதனுடைய மஸ்தர் தான் ஜுலூஸ். அப்படியும் சில மஃபூல் முத்தலக்குகள் இடம்பெறக்கூடியதாக இருக்கும். அந்தந்த உதாரணங்கள் வரும்பொழுது நாம் அதை தெளிவுபடுத்துவோம் இன்ஷா அல்லாஹ். அப்ப இப்படி 5 விதமான மஃபூலுகள் இருக்கு. 5 விதமான மஃபூலுகளுக்குரிய உதாரணங்களையும் சுருக்கமான விளக்கங்களையும் நாம பார்த்துட்டோம். இப்ப நாம பாடத்திற்குள்ளால் போகலாம் வாங்க. அப்ப கிதாபில் சொல்லப்பட்ட முதல் உதாரணம் எனது ஷரீப ஹாலிதுன் அஷாய.
அஷியன் போட்டிருப்பாங்க, மாத்திக்கணும் நம்ம. ஹாலிது குடித்தான், அஷாய தேநீரை குடித்தான். அப்ப ஷரிப ஃபிஅல் மாலி, ஹாலிதுன் என்பது ஃபாயில், அஷாய என்பது மஃஊலு. அப்ப ஷரிப என்பது என்ன? அப்ப இது எந்த மஃஊலு? இது மஃஊலு பிஹி என்பதை நாம விளங்கிக்கணும். ஏன் ஹாலிது குடித்தான் எதை அப்படிங்கிற கேள்விக்கு பதில் தான் ஷாய. அப்ப மஃஊல் பிஹி இது. ஷரிப என்பது ஃபிஅல் மாலி, ஃபதஹின் மீது மப்னி, ஹாலிதுன் ஃபாயில், லாஹிரத்தான லம்மத்தை கொண்டு ரஃபு. அஷாய என்பது என்ன? அது மஃஉல். அப்போ லாஹிரத்தான ஃபத்தஹத்தை கொண்டு நஸ்பு என்பதாக இருக்கும். இப்ப அடுத்து பாருங்க, அகலல் ஃபதூர, ஃபுத்தூர்னு சொல்லுவாங்க, ஃபத்தூர். ஃபத்தூர் அப்படின்னா காலை உணவு அப்படின்னு அர்த்தம். அப்போ அக்கல இன்னும் அவர் சாப்பிட்டார். யாரு? ஹாலிது சாப்பிட்டார். அல் ஃபத்தூர காலை உணவை. அப்போ வாவு ஹர்ஃப அத்துஃபு, அக்கல என்ன என்பது மஅத்தூஃபு, ஃபிஅல் மாலி, லமீர் ஃபாயில். அல் ஃபத்தூர என்பது மஃஊல். அக்கல என்பது என்னது? மாலியான ஃபிஅல் ஃபத்தஹின் மீது மப்னி. அல் ஃபத்தூர என்பது மஃஊலு, லாஹிரத்தான ஃபத்தஹத்தை கொண்டு நஸ்பு. அடுத்து வ ரகிப இன்னும் அவன், அவனை யார்? அந்த ஹாலித் வாகனித்தான். ஹாஃபிலத்தல் மதுரசதி மதரசாவினுடைய பேருந்திலே. அப்போ ஹாஃபிலத்னா பஸ், அதான் இங்க போட்டோ போட்டிருக்காங்க. அப்போ மதரசாவினுடைய பேருந்திலே அவன், எவன்? அந்த ஹாலிது வாகனித்தான். அப்போ வாவ ஹர்ஃப் அத்துஃபு, இந்த ஹர்ஃப் அத்துஃபு மப்னி, இதுவும் மப்னி தான். ரகிப ஃபிஅல் மாலி, லமீர் ஃபாயில், ஹாலிதை பார்த்து லமீர் போகும். ரக்கி ஹாலிது வாகனித்தான். ஹாஃபிலத்தல் மதுரசத்தி மதரசாவினுடைய வாகன பேருந்திலே. அப்ப இது என்ன மஃஊலு? மஃஊலு ஃபீஹி என்பதை நாம விளங்கிக்கணும். ஏன்னா இங்க வந்து ஃபீங்கிற அர்த்தம் உள்ள இருக்கு. அப்போ ஹாஃபிலத் என்பது மஃஊலு, அதாவது மஃஊலு ஃபீஹி, முலாஃபு, அல் மத்ரசத்தி முலாஃப் இலைஹி. வாவ் என்பது மப்னி, ரகிப என்பது ஃபிஅல் மாலி ஃபதஹின் மீது மப்னி, ஹாஃபிலத்த என்பது மஃஊலு முலாஃபு, லாஹிரத்தான ஃபதஹத்தை கொண்டு நஸ்பு, அல் மத்ரசத்தி முலாஃபு இலைஹி, லாஹிரத்தான கஸ்ரத்தை கொண்டு ஜர்ரு. இப்போ அடுத்த உதாரணம் பாருங்க. வ வஸ்வல இலைஹா ஃபில் மீஆதி. வ வஸ்வல இலைஹா இன்னும் அவன் சென்று சேர்ந்தான். யாரு? அப்போ தேநீர் டீ குடிச்சாச்சு, காலை உணவு சாப்பிட்டுட்டு பேருந்தில் வாகனித்து எங்க போய் சேர்றான்? வ வசல இலைஹா, ஹாலிது சென்று சேர்ந்து விட்டார். இலைஹா, இலைஹான அந்த மதரசாவின் பக்கம் சென்று சேர்ந்து விட்டார். ஃபில் மீ ஆதி, குறிப்பிட்ட நேரத்திலே. அப்படிதான் மீ ஆதுக்கு நாம் அர்த்தம் வைக்கணும். வாக்களிக்கப்பட்ட நேரம்னா என்னது? அந்த குறிப்பிட்ட நேரத்திலே சென்று சேர்ந்து விட்டார். அப்ப வாவு ஹர்ஃப் அத்துஃபு, வசல மாத்தூஃப் ஃபிஅல் மாலி, லமீர் ஃபாயில், இலா ஜாரு ஹா மஜ்ரூரு, ஃபீ ஜாரு அல் மீ ஆதி மஜ்ரூரு. பாருங்க, இப்போ இஅராப் பாருங்க. வாவ் என்பது மப்னி ஆயிரும். வசல என்பது மாலியான ஃபிஅல் ஃபதஹின் மீது மப்னி. லமீர் ஃபாயில், லமீரு ஹாலிதை பார்த்து போவோம். இலா ஜாரு ஹா மஜ்ரூரு, இலாவும் மப்னி ஹர்ஃப் என்பதால், ஹாவும் மப்னி லமீர் என்பதால் சுக்குன் மீது மப்னி எல்லாம். ஃபீ ஜாரு என்பது ஹர்ஃப் என்பதால் அதுவும் மப்னி, சுக்குன் மீது மப்னி. அல் மீ ஆதி மஜ்ரூரு, லாஹிரத்தான கஸ்ரத்தை கொண்டு ஜர்ரு. இப்போ அடுத்து வ வலா அல் ஹகீபத்தீன் போட்டிருக்காங்க. வ வலா அல் ஹகீப தான் வரணும், ஏன்னா அது மஃஉல் நஸ்பு செய்யப்படக்கூடிய ஒன்றது. அப்ப வ வலா இன்னும் அவன் வைத்தான். யாரு? இந்த வலாவுடைய லமீரும் இந்த ஹாலிதை பார்த்து தான் போகும். ஹாலிது வைத்தான். அல் ஹகீப த, தீ என்பது தப்பு, அடிச்சுக்கணும். அல் ஹகீபத்த பேகை, தன்னுடைய பையை வைத்தான். அலல் மினுல்லதத்தி, மினுல்லதத்துனா என்னது? டேபிள், மேசை. அப்போ வ வலஅ அந்த ஹாலிது வைத்தான், அல் ஹகீபத்த பேகை வைத்தான், அலல் மினுல்லதத்தி மேசையின் மீது பேகை வைத்தான். தர்கீப் பாருங்க. வாவு ஹர்ஃப் அத்துஃபு, வலஅ மஅதூஃப் ஃபிஅல் மாலி, லமீர் ஃபாயில், அல் ஹகீபத்த மஃஊலு, அலா ஜாரு அல் மின்வதத்தி மஜ்ரூர். இந்த அல் ஹகீபத்தங்கிற மஃஊல் என்ன மஃஊலு? அது மஃஊலு பிஹி. ஏன்னா எதை வைத்தான் அப்படிங்கிற கேள்விக்கு பதில் தான் அல் ஹகீபத்த என்பதால் இது என்னது? மஃஊலு பிஹி. இப்போ இஅராப் பாருங்க. வாவ் ஹர்ஃப் ஆத்துஃபு என்பதால் அது மப்னி. வலஅ ஃபிஅல் மாலி லமீர் ஃபாயில் ஃபத்ஹின் மீது அது மப்னியாக இருக்கும் மாலியான ஃபிஅல் என்பதால். அல் ஹகீபத்த மஃஊலு பிஹி, அது லாஹிரத்தான ஃபத்தஹத்தை கொண்டு நஸ்பு. அலா ஜாரு ஹர்ஃபுல் ஜர் என்பதால் அது மப்னி. அல் மின்லதத்தி மஜ்ரூரு லாஹிரத்தான கஸ்ரத்தை கொண்டு ஜர்ரு. இதுதான் இந்த வார்த்தையுடைய இஅராப். அடுத்து அப்போ பேக வச்சாச்சு மேசையின் மீது. அடுத்து வ ஃபதஹல் ஹகீபத்த, அந்த பேகை அவர் திறந்தார். யாரு? ஃபதஹ இன்னும் அந்த ஹாலிது திறந்தார். அல் ஹகீபத்த பேகை திறந்தார்.
இப்போ இதற்குண்டான தர்கீப் என்ன? வாவ ஹர்ஃப் அத்துஃபு, ஃபதஹ மஅதூஃப், ஃபிஇல் மாலி, லமீர் ஃபாயில், அல் ஹகீபத்த மஃஊலு. அப்ப ஃபதஹ என்பது என்னது? ஃபதஹின் மீது மப்னி, மாலியான ஃபிஇல் என்பதால. அல் ஹகீபத்த என்பது மஃஊலு. அப்போ லாஹிர், இது மஃஊல் பிஹி தான். லாஹிரத்தான ஃபதஹத்தை கொண்டு நஸ்பு, பேகை அவர் அந்த ஹாலிதை திறந்தான். வ இன்னும் அகத மின்ஹா, அதிலிருந்து, எதிலிருந்து? இந்த ஹகீபத்தை பார்த்து லமீர் எடுக்கணும். அந்த பேகிலிருந்து, அந்த பையிலிருந்து அவன் அந்த ஹாலிதை எடுத்தார். அல் கிதாபத் திராசிய, பாட புத்தகத்தை எடுத்தார். வ கர அல் கிதாப, இன்னும் அந்த பாட புத்தகத்தை அவர் படித்தார். இப்போ இதற்குரிய தர்கீப் பாருங்க. வாவ் ஹர்ஃப் அத்துஃபு, அஹத ஃபிஅல் மாலி, லமீர் ஃபாயில். இந்த அஹதாவில் உள்ள லமீர் ஹாலிதை பார்த்து தான் போகும். மின் ஜாரு, ஹா மஜ்ரூரு, அல் கிதாப மஃஊலு பிஹி, இது மஃஊலு பிஹி தான். ஏன்னா எதை எடுத்தார் அப்படிங்கிற கேள்விக்கு பதில் தான் அல் கிதாப. மஃஊலு மௌசூஃபு, அத்திராசிய சிஃபத்து, வாவ் ஹர்ஃப் அத்துஃபு, கரஅ ஃபிஅல் மாலி, லமீர் ஃபாயில், அல் கிதாப மஃஊலு, இது மஃஊலு பிஹி தான். இதற்குரிய இஅராபு பாருங்க. வாவ் என்பது ஹர்ஃபு அத்துஃபு என்பதால் அது மப்னியாக இருக்கும். அஹத என்பது என்ன? அது ஃபிஅல் மாலி, லமீர் ஃபாயில், ஃபதஹின் மீது மப்னி, மின் ஜாரு, ஹ சுகுன் மீது மப்னி, ஹா மஜ்ரூரு, இதுவும் சுகுன் மீது மப்னி லமீர் என்பதால். அல் கிதாப மஃபூலு பிஹி மௌசூஃபு, அப்போ லாஹிரத்தான ஃபதஹத்தை கொண்டு நஸ்பு. அத்திராசிய சிஃபத்து, அல் கிதாப உடைய சிஃபத்து, அப்போ இது என்னது? இதுவும் லாஹிரத்தான ஃபதஹத்தை கொண்டு நஸ்பு. வாவ் ஹர்ஃப் அத்துஃபு என்பதால் அது மப்னி. கரஅ என்பது ஃபிஇல் மாலி, லமீர் ஃபாயில், இதுல உள்ள லமீரும் இந்த ஹாலிதை பார்த்து தான் போகும். அப்ப இது ஃபதஹின் மீது மப்னி. அல் கிதாப என்பது மஃஊலு, இதுவும் லாஹிரத்தான ஃபதஹத்தை கொண்டு நஸ்பு. அப்ப இந்த வார்த்தையுடைய தர்கீபும் இஅராபும் முடிந்தது. இப்போ அடுத்த வார்த்தை பாருங்க. அந்த பேகிலிருந்து பையிலிருந்து பாட புத்தகத்தை எடுத்து படித்தார். வ சமிஅ, இன்னும் அந்த ஹாலிது கேட்டார், செவியுற்றார். ஷரஹல் முஅல்லிமி, ஆசிரியர், முஅல்லிம்னா யாரு? கற்றுக் கொடுக்கக்கூடியவர், அதாவது ஆசிரியர். ஆசிரியருடைய விளக்கத்தை அவர் செவியுற்றார். இன்னும் வ ஃபஹிமத் தர்சல் ஜதீதி வராது, அஜ்ஜதீத என்பதுதான் சரி. மையான்னு சொல்லுவோம். புதிய பாடத்தை விளங்கி கொண்டார். அப்போ ஆசிரியருடைய விளக்கத்தை செவியுற்றார், இன்னும் புதிய பாடத்தை விளங்கி கொண்டார். பாருங்க தர்கீப் பாருங்க. வாவ் ஹர்ஃப் அத்துஃபு, சமிஅ ஃபிஇல் மாலி, லமீர் ஃபாயில், இதனுடைய லமீரும் அந்த ஹாலிதை பார்த்து தான் போகும். இப்ப அடுத்து ஷர்ஹ மஃஊலு முலாஃபு அல் முஅல்லிமி முலாஃபு இலைஹி. வ ஃபஹிம ஃபிஇல் மாலி வாவ் ஹர்ஃப் அத்துஃபு ஃபஹிம ஃபிஇல் மாலி லமீர் ஃபாயில் அத்தர்ஸ மஃஊலு மௌசூஃபு அல் ஜதீத சிஃபத்து. ஏன்னா அத்தர்ஸங்கிற ஒரு மௌசூஃபுக்கு நம்ம நஸ்பு கொடுத்திருக்கிறதுனால அதனுடைய சிஃபத்துக்கும் நஸ்பு தான் கொடுக்கணும். அல் ஜதீத தான் சரி. இப்ப பாருங்க, அப்ப அத்தர்ஸ என்பது மஃஊலு மௌசூஃபு, அல் ஜதீத சிஃபத்து. அப்ப ஷர்ஹ என்பது மஃஊலு பிஹி தான், அத்தர்ஸ என்பது மஃஊலு பிஹி தான். இப்ப யாரா பாருங்க, வாவ ஹர்ஃப் அத்துஃப் மப்னி. சமிஅ என்பது என்ன? ஃபிஇல் மாலி, அப்ப அது ஃபதஹின் மீது மப்னியாக இருக்கும். ஷர்ஹ என்பது மஃஊலு பிஹி முலாஃபு, லாஹிரத்தான ஃபதஹத்தை கொண்டு நஸ்பு. அல் முஅல்லிமி முலாஃப் இலைஹி, லாஹிரத்தான கஸ்ரத்தை கொண்டு ஜர்ரு. வ ஃபஹிம, அந்த வாவ் என்பது ஹர்ஃபு அத்துஃபு என்பதால் அது மப்னி. ஃபஹிம ஃபிஇல் மாலி லமீர் ஃபாயில், ஃபஹிமவுடைய ஃபாயிலும் அதுல உள்ள லமீரும் அந்த ஹாலிதை பார்த்து தான் போகும். இப்ப பாருங்க, ஃபஹிம இதுவும் மாலியான ஃபிஇல் என்பதால் அதுவும் ஃபதஹின் மீது மப்னி. அத்தர்ச என்பது என்ன? மஃஊலு பிஹி மௌசூஃபு அல் ஜதீத சிஃபத்து, லாஹிரத்தான ஃபதஹத்தை கொண்டு நஸ்பு. அல் ஜதீத என்பது சிஃபத்து, அதுவும் லாஹிரத்தான ஃபதஹத்தை கொண்டு நஸ்பு. இப்ப முடிஞ்சது. அப்போ இந்த சொல்லப்பட்ட வார்த்தைகளுக்கு உண்டான பொருள், தர்கீபு, இஅராபு எல்லாத்தையும் நாம பார்த்திருக்கிறோம். அடுத்த வார்த்தை ஷரிபத் சயீதத்து அல் ஹலீப என்னும் வார்த்தை. ஷரிபத் குடித்தால், சயீதத்து சயீதா குடித்தால், அர்த்தம் வச்சிடக்கூடாது, ஏன்னா இது ஒரு ஆலம், ஸ்ரீதேவியான பெண் அப்படியே அர்த்தம் வச்சிடக்கூடாது. சயீதத்துங்கிறது ஒரு பெண்ணுடைய பெயர், அலமா இருக்கிறதுனால நாம அப்படியே வாசிக்கணும். சயீதா குடித்தால், அல் ஹலீப, ஹலீபுனா பால், பாலை குடித்தால் அப்படியே அர்த்தம். அப்ப தர்கீப் பாருங்க, ஷரிபத் ஃபிஇல் மாலி, சயீதத்து ஃபாயில், அல் ஹலீப மஃஊல். ஷரிபத் என்பது மாலியான ஃபிஇல்னால ஃபதஹின் மீது மப்னி. சயீதத்து ஃபாயில் லாஹிரத்தான லம்மத்தை கொண்டு ரஃபாய், அல் ஹலீப மஃஊல் லாஹிரத்தான ஃபதஹத்தை கொண்டு நஸ்பு. வாவ் இன்னும் ரகிபத் அவள் வாகனித்தால், சையாரத்த வாலிதிஹா அவளுடைய, அதாவது ஹாவுடைய லமீரு சயீதாவை பார்த்துப்போம். அப்ப அவளுடைய தந்தையுடைய காரிலே அவள் வாகனித்தாள்.
பாருங்க, வாவு ஹர்ஃப் அத்துஃபு, ரக்கிபத்துங்கிறது என்ன? மாத்தூஃப், ஃபிஇல் மாலி லமீர் ஃபாயில். ரக்கிபத்துல உள்ள லமீரு சயீதாவை பார்த்து போவோம். இப்ப சயீதா வாகனித்தால் சையாரத்த வாலிதிஹா அவளுடைய தந்தையுடைய காரிலே. அப்ப சையாரத் என்பது மஃபூலு ஃபீஹி, சையாரத்த மஃபூலு ஃபீஹி முலாஃபு, வாலிதி முலாஃப் இலைஹி முலாஃபு, ஹா என்பது முலாஃபு இலைஹி. இப்ப யாரா பாருங்க, வாவு ஹர்ஃபு அத்துஃபு, ரக்கிபத் மாத்தூஃபு, ஃபிஇல் மாலி லமீர் ஃபாயில் ஃபத்தஹின் மீது மப்னி, மாலியான ஃபைல் என்பதால் சையாரத்த மஃஊலு முலாஃபு லாஹிரத்தான ஃபத்தஹத்தை கொண்டு நஸ்பு, வாலிதி முலாஃப் இலைஹி லாஹிரத்தான கஸ்ரத்தை கொண்டு ஜர்ரு, ஹா என்பது முலாஃப் இலைஹி. இப்ப சையாரத்து முலாஃப் இலைஹி முலாஃப் லாஹிரத்தான கஸ்ரத்தை கொண்டு ஜர்ரு, ஹா முலாஃப் இலைஹி அது மப்னி, லமீர் என்பதால் மப்னி. வ இன்னும் வசலத் அந்த சயீதா சென்று சேர்ந்தால், இலா மதுரசத்திஹா அவளுடைய மதரசாவின் பக்கம் சென்று சேர்ந்தால், அலல் மீஆதி குறிப்பிட்ட நேரத்திலே. அப்ப பாருங்க, வாவு ஹர்ஃப் அத்துஃபு, வசலத் ஃபிஇல் மாலி லமீர் ஃபாயில், இலா ஜாரு மதுரசத்தி மஜ்ரூர் முலாஃபு, ஹா முலாஃப் இலைஹி, அலா ஜாரு அல் மீஆதி மஜ்ரூரு. அப்ப வசலத் என்பதுக்கு தர்கீபு சொல்லியாச்சு. இஅராப் என்ன? ஃபதஹின் மீது மப்னி. இந்த வாவ் அத்துஃபுடைய வாவ் என்பதால் அதுவும் மப்னி ஹர்ஃப். வசலத் ஃபிஇல் மாலி என்பதால் ஃபதஹின் மீது மப்னி. இலா ஜாரு ஹர்ஃப் என்பதால் அதுவும் மப்னி. மதுரசத்தி மஜ்ரூரு முலாஃபு லாஹிரத்தான கஸ்ரத்தை கொண்டு ஜர்ரு, ஹா முலாஃப் இலைஹி அது சுகுன் மீது மப்னி லமீர் என்பதால், அலா ஜாரு ஹர்ஃப் என்பதால் அதுவும் மப்னி, அல் மீஆதி மஜ்ரூரு லாஹிரத்தான கஸ்ரத்தை கொண்டு ஜர்ரு. அடுத்து வ கரஅத்தி தர்சல் ஜதீத அந்த சயீதா படித்தால், அத்தர்சல் ஜதீத புதிய பாடத்தை படித்தால். அப்ப பாருங்க, கரஅத் அப்படிதான் இருக்கும், அலிஃபலாமோடு சேர்க்கிறதுனால கரஅத்தி அப்படி ஆக்கிட்டாங்க. அப்போ கரஅத் சயீதா படித்தால், அத்தர்சல் ஜதீத புதிய பாடத்தை படித்தால். அப்போ வாவு ஹர்ஃப் அத்துஃபு, கரஅத் ஃபிஇல் மாலி லமீர் ஃபாயில், அத்தர்ச மஃஊல் முலாஃபு மஃஊல் மௌசூஃபு, அல் ஜதீத சிஃபத்து. கரஅத் என்பது மாலியான ஃபிஇல் என்பதால் அது ஃபதஹின் மீது மப்னி. அத்தர்ச என்பது மஃஊலு மௌசூஃபு ஃபதஹ லாஹிரத்தான ஃபதஹத்தை கொண்டு நஸ்பு, அல் ஜதீத சிஃபத்து லாஹிரத்தான ஃபதஹத்தை கொண்டு நஸ்பு. வ சமிஅத் இன்னும் அந்த பெண் சயீதா கேட்டால் செவியுற்றால், ஷர்ஹல் முஅல்லிமி, முஅல்லமி வராது முஅல்லிமி, ஏன்னா முஅல்லம் அப்படின்னா மாணவர்னு அர்த்தம், கற்றுக் கொடுக்கப்படுபவர். முஅல்லிம் அப்படின்னா தான் கற்றுக் கொடுக்கக்கூடியவர், ஆசிரியர்னு வரும். முஅல்லிம் தான் சரி. அப்ப ஷர்ஹல் முஅல்லிமி ஆசிரியருடைய விளக்கத்தை அந்த பெண் சயீதா செவியுற்றாள். அப்போ வாவு ஹர்ஃப் அத்துஃபு, சமிஅத் மஅத்தூஃபு, ஃபிஅல் மாலி, லமீர் ஃபாயில், ஃபத்தஹின் மீது மப்னி, ஷர்ஹ மஃஊலு முலாஃபு, லாஹிரத்தான ஃபத்தஹத்தை கொண்டு நஸ்பு, அல் முஅல்லிமி முலாஃப் இலைஹி லாஹிரத்தான கஸ்ரத்தை கொண்டு ஜர்ரு. வ இன்னும் ஃபஹிமத்தில் கிதாப, அதே மாதிரி ஃபஹிமத் சுக்குன் தான் இருக்கும், அலிஃப்லாமோடு சேர்க்கிறதுனால கஸ்ரு வச்சிருக்கிறாங்க. வ ஃபஹிமத்தில் கிதாப, அந்த கிதாபை அவள் விளங்கி கொண்டாள். அப்ப வா ஹர்ஃப் ஆத்திஃபு மப்னி, ஃபஹிமத் ஃபிஅல் மாலி லமீர் ஃபாயில் ஃபதஹின் மீது மப்னி, அல் கிதாப மஃஊலு லாஹிரத்தான ஃபதஹத்தை கொண்டு நஸ்பு, வாவ ஹர்ஃப் ஆத்திஃபு, கதபத்தில் அல்ஃபாலல் ஜதீதத ஃபீ தஃப்தரிஹா, கதபத் அந்த பெண் சயீதா எழுதி கொண்டாள், அல் அல்ஃபாலல் ஜதீதத புதிய வார்த்தைகளை எழுதி கொண்டாள், ஃபீ தஃப்தரிஹா அவளுடைய நோட்டிலே எழுதி கொண்டாள். அப்ப வாவ ஹர்ஃப் அத்துஃபு, கதபத் மஅத்தூஃபு, ஃபிஅல் மாலி லமீர் ஃபாயில் ஃபதஹின் மீது மப்னி, அல் அல்ஃபால மஃஊலு மௌசூஃபு ஃபத லாஹிரத்தான ஃபதஹத்தை கொண்டு நஸ்பு, அல் ஜதீதத்த சிஃபத்து லாஹிரத்தான ஃபதஹத்தை கொண்டு நஸ்பு, ஃபி ஜாரு சுகுன் மீது மப்னி ஹர்ஃப் என்பதால், தஃப்தரி மஜ்ரூர் முலாஃபு லாஹிரத்தான கஸ்ரத்தை கொண்டு ஜர்ரு, ஹா முலாஃப் இலைஹி அது ஃபத சுகுன் மீது மப்னி. இப்படி இந்த 11வது பாடத்தினுடைய வார்த்தைகள் எல்லாம் நிறைவு பெற்றது. அல்ஹம்துலில்லாஹ். இன்ஷா அல்லாஹ் அடுத்து நாம இந்த 11வது பாடத்தினுடைய பயிற்சிகளை இன்ஷா அல்லாஹ் பார்ப்போம் அடுத்த பாடத்திலே இன்ஷா அல்லாஹ் தஆலா. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.